Gurudaya நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலில் பல ஜோதிட மற்றும் ஆன்மீக தகவல்களை உங்களுக்காக தரவிருக்கின்றோம். எங்கள் சேனலுக்கு வருவது இதுவே முதன்முறை என்றால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தொகுப்பில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள், பொது பலன்கள், திருமண பொருத்தம் மற்றும் வாழ்க்கையில் வெற்றி பெற பல முக்கிய ரகசியங்களை பார்க்கலாம். கேட்டை நட்சத்திரக்காரர்களே, உங்கள் ராசி விருச்சிகமாகும். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய், உங்கள் நட்சத்திர அதிபதி புதன். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடன் கூடவே பிறந்தது அவர்களின் முன்கோபம்தான். எந்த காரியத்தையும் விவேகத்துடன் செய்து முடிப்பார்கள். துடி துடிப்பான பேச்சாற்றலை பெற்ற நீங்கள் வெளிப்படையான குணமும் கொண்டவர்கள். மனதில் ஒன்று வைத்து வெளியில் வேறு மாறி நடிக்க தெரியாதவர்கள். யாரு தவறு செய்தாலும் முகம் சுளிக்காமல் சுட்டி காட்ட தவற மாட்டீர்கள். உங்களின் நேர்மையான குணத்தை கண்டு அனைவரும் வியந்து போவார்கள். சில சமயம் மற்றவர்கள் மனதை காயப்படுத்தி பேசிவிட்டு பின்னர் அதற்காக நீங்களே வருந்துவீர்கள். உங்களிடம் தெய்வீக சிந்தனைகள் நிறைந்து இருக்கும். முன்னோர்களின் பாரம்பரியத்திலும் உங்களுக்கு மிகுந்த ஈடுபாடு இருக்கும். சுறுசுறுப்புடன் வலம் வரும் உங்களைக் கண்டு ஒரு சிலர் நடுங்கி போவார்கள். உங்களுக்கு கள்ளம் கபடம் இல்லாத மனம் இருக்கிறது என்று பிறருக்கு தெரியாத உண்மையாகும். தெரிந்தவர்கள் மற்றும் உங்களுக்கு உண்மையாக இருப்பார்கள். மற்றவர்கள் உங்களிடம் இருந்து விலகி இருக்க எண்ணுவார்கள். நீங்கள் புதன் திசையில் பிறந்ததால் பள்ளி பருவ காலங்களில் சிறந்த மாணவனாக வலம் வந்திருப்பீர்கள். ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் லக்னம் பெற்றவர்களுக்கு சிறு வயதிலே நல்ல யோகமான வாழ்க்கை அமையும். மற்ற லக்னக்காரர்கள் நாற்பது வயதிற்கு பிறகு யோகமான வாழ்க்கையை பெறுவார்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய குறிப்புகளையும் ரகசியங்களையும் இப்பொழுது காணலாம். நீங்கள் திருமணம் செய்யும் போது ஒரே ரஜ்ஜுவாக வரும் அஸ்வினி, ஆயில்யம், மகம், மூலம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்களை கொண்ட வரன்களை தவிர்க்க வேண்டும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகாவிஷ்ணு ஆவர். நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விரதம் மகாவிஷ்ணுவிற்கே உகந்த ஏகாதசி விரதமாகும். மாதம் மாதம் இந்த விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் பல நன்மைகளை பெறுவீர்கள்.
நீங்கள் சென்று வழிபட வேண்டிய ஆலயம் தஞ்சாவூர் அருகில் உள்ள பசுபதிநாதர் கோவிலாகும். நீங்கள் பல்லடம் என்ற ஊரில் இருக்கும் அங்காள பரமேஸ்வரி கோவிலுக்கும் சென்று வழிபடலாம். மேலே சொல்லப்பட்டிருக்கும் ஆலயத்திற்கு நீங்கள் ஒரு முறையாவது சென்று வருவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த தடைகள் விலகும். உங்கள் நட்சத்திர மிருகம் ஆண்மான். இந்த விலங்கிற்கு நீங்கள் ஒருபொழுதும் தீங்கு விளைவிக்க கூடாது. முடிந்தால் உணவு அளிக்கலாம். உங்கள் நட்சத்திர மரம் புராய் மரமாகும். இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும், உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் செய்யவும். பல ஜோதிட மற்றும் ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் சேனலில் பதிவிடும் வீடியோ தொகுப்புகளை உடனுக்குடன் பெற அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.